பாரதிய ஜனதா கட்சி சார்பில் இந்த மாதம் 6ஆம் தேதி வானகரம் ஸ்ரீவாரி திருமண மண்டபத்தில் நடந்த செயல் வீரர்கள் கூட்டம் தொடர்பாக செயல் விளக்க தெருமுனை செயல் வீரர்கள் கூட்டம் பட்டாபிராம் காவல் நிலையம் அருகில் கொட்டும் மலையில் திருவள்ளூர் தலைவர் ராஜசிம்ம மகேந்திரன் என்ற அஸ்வின் குமார் தலைமையில் நடைபெற்றது.
மேற்கு மாவட்ட
இந்த கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் வினோத் பி.செல்வம் கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்வில் மாவட்ட தலைமை கழக பேச்சாளர் பொன்முடி, பொதுச் செயலாளர் திருநின்றவூர் லைன் சீனிவாசன், துணைத் தலைவர் முல்லை ஞானம், SKS மூர்த்தி, செயலாளர் சங்கீதா, மகளிர் அணி பொதுச் செயலாளர் ஜி.ரஞ்சினி மற்றும் மாநில, மாவட்ட, மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திமுக ஆட்சியில் தற்பொழுது வரை 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தியது, ரேஷன் கடைகளில் பாமாயில், பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு இதனால் பொதுமக்கள் பல இன்னல்களை சந்தித்து வருவதாகவும், மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய வினோத் பி.செல்வம் நகராட்சி, பேரூராட்சி, பஞ்சாயத்துகளில் 1, 2 அல்லது 3 தடவை ஜெயிப்பதே கடினம். அப்படி இருக்கும் பொழுது 140 கோடி இந்திய மக்களால் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நரேந்திர மோடியை அனைத்து மக்களும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவு சிறப்பான ஆட்சியை நரேந்திர மோடி அவர்கள் செய்திருப்பார்கள் என்று குறிப்பிட்டார். மேலும் தமிழகத்தில் திமுக 40 எம்பிக்களை வென்று இருக்கலாம். ஆனால் அந்த 40 எம்பிக்களும் பாராளுமன்றம் சென்று என்ன செய்ய போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்று குறிப்பிட்டார். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் விற்பனை, கொலைகள் சர்வ சாதாரணமாக நடைபெற்று வருகிறது. தினமும் கொலை செய்திகள் தலைநகரை கொலை நகரமாக மாறி உள்ளது என்று இந்த பொதுக்கூட்டத்தில் குறிப்பிட்டார்.
பல ஆயிரம் கோடி, லட்சக்கணக்கான கோடி ஒதுக்கி இருக்காங்க. இதுல எத்தனை கோடி தமிழகத்துக்கு வரும் என்கின்ற கணக்கு தெரியாத எம்பிகள் கிடைத்த காரணத்தினால் தமிழகத்துக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சாபக்கேடு இந்த தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிகள். இதை நம்ம மறந்துவிடக் கூடாது, மக்கள் மறந்துவிடக் கூடாது. ஏற்கனவே கலைஞர் கருணாநிதி காலத்துல கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்து காவிரியில நமக்கு கிடைக்கக்கூடிய நதிநீரோட பங்கை விட்டு கொடுத்தது முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்பா கருணாநிதிக்கு அந்த பெருமை சென்று சேரும். ஆனா அவர் இருந்த காலத்துல ஒரு சின்ன ஆறுதல் என்னன்னு மிரட்டுவான், தமிழகத்துக்கு தரக்கூடிய தண்ணி அளவை குறைச்சிருவோம்னு சொல்லி மிரட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர் மகன் முதல்வர் ஸ்டாலின் இருக்க போது அதே காங்கிரஸ் முதல்வர் என்ன சொல்லுவாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டேன் என்று தைரியமா சொல்லும் அளவுக்கு இன்னைக்கு துணிச்சல் வந்துருச்சு. ஏன்னு கேட்டால் தமிழகத்துக்கு இருக்கக்கூடியவர் ஒரு பொம்மை முதல்வர், அவர் ஒரு பொம்மை. அவரை பார்த்து அவர் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரனே மதிக்க மாட்டேங்கிறான்.
நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, சலிப்பு ஏற்பட்டு ஒரு புதிய கவுன்சிலருக்கு வாக்களிக்கலாம் என்கின்ற எண்ணத்துக்கு வந்துடுறாங்க. ஒரு 1000, 5000, 10,000 ஓட்டு இருக்கக்கூடிய கவுன்சிலருக்கு, பஞ்சாயத்து தலைவருக்கு, நகராட்சியில் இருக்கக்கூடிய சிறிய பொறுப்புகளுக்கு கூட 2 முறைக்கு மேல ஒரு மூன்றாவது முறையாக ஒரு நபர் போட்டியிட்டு வெற்றி பெறுவது கடினமான விஷயம். அப்படி இருக்கும் பொழுது 140 கோடி இந்தியர்கள் வாழக்கூடிய இந்த புனித பூமியிலே மூன்றாவது முறையாக ஒரு தலைவர் வெற்றி பெறுகிறார் என்றால் எந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சி நரேந்திர மோடி அவர் கொடுத்து வருகிறார் என்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். கிண்டல் பண்றாங்களாம் 200.